எல்லாருக்குமே வணக்கங்க. என்னோட பதிவை நான் கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். பெருமாளோட அருள் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடச்சி அவங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. மனசார நம்பிக்கையோட பெருமாளை கும்பிடுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம கும்பிடும்போது கண்டிப்பாக வருடம் முழுவதும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையாக இருங்க. இந்த வீடியோ ரெண்டாவது சனிக்கிழமை நான் எப்படி சாமி கும்பிட்டேன், எந்த அளவுக்கு ஈஸியாக சிம்பிளாக எப்படி நம்ம வந்து சமைச்சு பெருமாளுக்கு வந்து நல்லா படைக்கிறதுக்குன்னு அதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து மும்பையில் வேலை பார்க்குறாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து வர முடியாத சூழ்நிலை, ஆடிட் நடக்குதுன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்க ஊருக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பையனுக்கு வந்து 28ஆம் தேதி அந்த சனிக்கிழமை தான் பிறந்த நாள். அதனால் கண்டிப்பாக வரணும்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க. இப்போ கேன்சலும் பண்ண முடியாமல் சேவர் பேக்கில் தான் போட்டிருந்தாங்க போல், டிக்கெட்டும் கேன்சல் பண்ண முடியாது. அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதையும் மீறி நான் வந்து பெருமாள் கிட்ட வேணுன்னா கண்டிப்பாக அவங்க வரணும் பெருமாளின்னு வேண்டி முடித்த ஒரு மணி நேரத்தில் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க சிஜிஎம்மே நீ வந்து ஊருக்கு போ அப்படின்னு சொன்னாராம். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வேண்டுற எல்லா விஷயத்தையும் பெருமாள் நடத்தி கொடுக்குறாரு. அதனால யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ பெருமாளுக்கு பூஜை செய்யணும், இது போல் சாமி கும்பிட்டு படைக்கணும்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ, இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்ருந்தோம் எங்களால் கும்பிட முடியலன்னு வருத்தப்பட வேணாம். வர்ற மூன்றாவது சனிக்கிழமையில் கண்டிப்பாக பூஜை செய்யணும்னு நினைங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே, ஒரு 5 நாளோ 3 நாளைக்கு முன்னாடியோ நான்வெஜ் சாப்பிடாம அசைவ உணவுகளை எடுத்துக்காமல் வீடை சுத்தமாக வச்சுருங்க. அதே போல் மூன்றாவது சனிக்கிழமை கும்பிட்றதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கிச்சனோட மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு நீங்கள் நாமம்லாம் வரைஞ்சிட்டு, போன வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு, அது போல் காய்கறி எல்லாம் நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருங்க. நம்ம என்னென்னலாம் செய்ய போகிறோமோ அதெல்லாம் மொதல் நாளே நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு, சமைக்கிற சாமான்லேருந்து கரண்டிலேருந்து எல்லாமே கவிச்சை இல்லாமல் இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாத, அதாவது கவிச்சை புழங்காத பாத்திரங்களாக எடுத்து வச்சு தான் சமைக்கணும். அது போல் பார்த்துக்கங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நம்ம வந்து டீ குடிச்ச டம்ளரோ சாப்பிட்ட தட்டுகளோ, அதாவது சாப்பிட்ட பாத்திரமும் இருக்கக்கூடாது. நாம் மனசில் நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கணும்னு நாம் முழுசாக மனசார நம்பினோன்னா அந்த விஷயம் எப்படியாவது நடக்கும். எந்த ரூபத்துலையாவது அந்த விஷயம் நடக்கும். முதல் வாரம் படையல் போட்டு பெருமாளுக்கு படைச்சி முடிச்சு ஒரு 2 விஷயம் வேணும்னா நடந்துருச்சு. மூணாவது விஷயம் தான் என் ஹஸ்பண்ட் வந்து வரவே முடியாது எனக்கு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் நான் பெருமாள்கிட்ட போய் வேண்டினேன். அது கண்டிப்பாக நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். பெருமாள் நமக்கு கொடுத்த ஆசையாகவே நான் நினைக்கிறேன். இப்போ இரும்பு கடாயில் செய்யும்போது நம்ம வந்து ஒரு பதார்த்தம் செஞ்சு முடித்த பிறகு அதை கழுவணும்னு அவசியம் இல்லைங்க. சட்டி க்ளீனாக தான் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வறுவலுக்கு நம்ம செய்கிறதுக்கான காயை நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுபோல் செய்யும்போது நமக்கு வந்து அடிக்கடி பாத்திரம் கழுவணும் அது அப்படின்ற தேவை இருக்காது. நம்ம எல்லா வேலையும் உடனே உடனே முடிச்சிடலாம். அடுத்தடுத்து செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே முடிஞ்ச அளவு இரும்பு பாத்திரத்தில் சமைக்கும்போது நமக்கு இயற்கையாகவே உணவுகளோட நமக்கு வந்து இரும்பு வந்து உடம்புல சேர்ந்துரும். இந்த தாளிப்பு வந்து நான் 3 பதார்த்தத்துக்கு வந்து தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இது வந்து சவுச்சவ் கூட்டுக்கும் நெய் பருப்புக்கும் இதை போட்டிருக்கேன். அதாவது பருப்பு தாளிப்போம்ல, அதுக்கும் இதை போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம மாங்காய் ஊறுகாயும் சேர்த்து தாளிச்சிட்டோன்னா 3 தாளிப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும். தனித்தனியாக ஒரு ஒரு தடவையும் தாளிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டாம். ஒரே தாளிப்புலேயே எல்லாத்தையும் போட்டுடலாம். இது மாங்காய் ஊறுகாய்க்காக. இதனால் கொஞ்சமாக பெருங்காயம், காஞ்ச மிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை காஞ்ச மிளகாத்தூள் தனியாக இல்லைனாலும் நம்ம வந்து மொத்த மசாலா தூள் இருக்கும், அதையும் போட்டாலும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் கூடவே கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கும் போது நல்ல வாசனையாக நல்ல மணமாக இருக்கும். நமக்கு வந்து நார்மல் ஊறுகாய் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும். நல்லா பச்சை மாங்காய் இருக்கிறதுனால நம்ம பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள்.
நம்ம இரும்பு பாத்திரத்தில் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒட்டவே ஒட்டாது சட்டியில், அப்படியே நான்ஸ்டிக் கடாய் போல் வரும். இது வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆனில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு 2 நிமிஷம்தான். அதை வந்து வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை அணைச்சிட்டு அவ்வளோதான். கிளறி எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்ப வேக விட வேணாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம 2 நாள் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா செஞ்சோன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு புளி போட்டு நம்ம கொஞ்சம் வச்சுட்டோன்னா நமக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னும் puratasi thaligai போடலை, புரட்டாசி சாமி கும்பிடலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த 3வது சனிக்கிழமையை தவற விட வேணாம். இப்போ நமக்கு நவராத்திரியும் நமக்கு ஆரம்பிச்சிரும். இந்த 3வது சனிக்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம குடும்பத்துக்கு எல்லா நன்மையும் கொண்டு வரக்கூடிய தினம்தான் இந்த 3வது சனிக்கிழமை. நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம்னாலும் பரவாயில்ல, 3 நாள் சாப்பிடாம இருந்து சனிக்கிழமை காலையில் எழுந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் பூஜை செய்யுங்க, சமைச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். சாம்பார், பொங்கல், மாங்காய் ஊறுகாய், கருப்பு சுண்டல், சவுச்சவ் கூட்டு, பருப்பு தாளிப்பு, அப்புறம் காராக்கரணை வறுவல், முட்டைகோஸ் பொரியல், நெல்லிக்காய் ஊறுகாய், அவரைக்காய் வறுவல், அப்புறம் தயிர் சாதம், பாயசம், ரசம், பச்சரிசி சாதம், அப்புறம் சாதம், அப்புறம் வடை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து துளசி தீர்த்தம். புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் நம்ம சாமி கும்பிட்டோன்னா சிறப்பாக இருக்கும். ஒன்று முதல் சனிக்கிழமை, இல்லைன்னா மூன்றாவது சனிக்கிழமை செய்யலாம். இல்லை நமக்கு எல்லா சனிக்கிழமையும் செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்ம அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மாவிளக்கு, துளசி தீர்த்தம், துளசி மாலை, துளசி கண்டிப்பாக இடம்பெறணும். பச்சை கற்பூரம் வச்சு தீபாராதனை காட்டிட்டு அவங்களுக்கு நல்ல நெய்வேத்தியங்கள் நல்லா படைச்சிட்டு நல்லா அலங்காரமாக படைக்கணுங்க. அலங்கார பிரியர் வந்து பெருமாள், அவ்வளோதான். சின்ன விஷயந்தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம சாமி கும்பிட்டாலே போதும், பெருமாள் நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப செழிப்பாக அமையுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. பெருமாள் நமக்கு எல்லா செல்வங்களையும் எல்லா நலன்களையும் நல்ல ஆரோக்கியங்கள் நம்ம எல்லாருக்குமே கொடுப்பாங்க. பெருமாள் கிட்ட முழுமையான பக்தி நம்பிக்கை வச்சு, பெருமாளப்பா எல்லாமே நீ தான் எனக்கு நடத்தி கொடுக்கணும், எல்லாமே நல்ல விஷயமா செஞ்சு கொடுக்கணும்னு மனசார வேண்டி நம்ம படைக்கிற சின்ன உணவு கூட பெருமாளுக்கு பெரிய விஷயமா இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில பூஜை செய்யுங்க. பெருமாளோட அருளை முழுசாக எல்லாருமே பெறுவோம். முதல் சனிக்கிழமை வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே நன்றி. கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணாங்க. எனக்கு பெருமாளே கொடுத்த ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு வேணும். பெருமாளோட ஆசி நம்ம எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.